எப்படி அம்மா என்கிட்ட வந்து இந்த கதை சொல்லுச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு டாடா ஏசி அம்மாக்கிட்ட அஞ்சு வாரத்தில் வாங்கி தர சொன்னேன். அம்மா வந்து நான் கோயிலுக்கு போனேன், மூணு வாரம் போனேன், நாலாவது வாரம் கோயிலுக்கு போக முடியல, அஞ்சாவது வாரம் அம்மா எனக்கு டாடா ஏசி வாங்கி கொடுத்துட்டாங்க. என் கையில் இருந்தது வெறும் அறுபத்த அறுபதாயிரம். ஆனால் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு நான் வண்டி வாங்கினேன். ஆனால் அந்த மிச்ச காசை எப்படி பெரட்டினி எப்படி வந்துச்சுன்னு அம்மாவுக்கு தான் தெரியும். அது சொன்ன அஞ்சு வாரத்தில் அம்மா வண்டி வாங்கி கொடுத்துட்டாங்க எனக்கு. வண்டி வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்காரரு எங்கள் அண்ணனும் ஓட்டுறாங்க. ஓரளவுக்கு போ எடுக்கிறப்ப வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வருமானம் கம்மியாயிடுச்சு. எங்கள் அண்ணன் வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா, ஊருக்கு போகிறேன் நான், திருப்பூருக்கு போகிறேன், ஒன்றும் சரியாக வருமானம் இல்லை அப்படின்ட்டு எங்கள் அண்ணன் திருப்பூருக்கு புறப்பட்டுருச்சு. போயிட்டு வரீப்பா, நீ உங்கள் வீட்டுக்கார வண்டியை வாடகைக்கு விட்டு உங்கள் வீட்டுக்காரர் அதிலேயே போக சொல்லு, வண்டிக்கு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் போயிடுச்சு. அப்போ நிராகதியாக என்னை விட்டுட்டு போன மாதிரி. எங்கள் வீட்டுக்காரருக்கு ஓட்ட தெரியாது வண்டி. அப்போ நான் என்ன பண்ணினேன்னா, என் வீட்டில் வெறும் ஐயாயிரம் ரூபாயே இருக்குது, வேறு எந்த காசுமே இல்லை. அப்போ அன்றைக்கி எங்கள் அண்ணன் சனிக்கிழமை ஊருக்கு போகுது. அன்றைக்கி நைட்டு தூங்குறப்ப இதே மாதிரி அம்மா சாப்பிட்டீங்களாம்மா என்னம்மா அண்ணன்னு கேட்டுட்டு இருக்கப்பயே எங்கள் அம்மா சொல்லுச்சு, அத்தா உனக்கு நான் ஒரு கதை சொல்ல வாத்தா அப்படின்னு கேட்டுச்சு. எனக்கு அப்படியே ஒரே சந்தோஷம், அம்மா வந்து இப்படி கதை சொல்லவான்னு கேட்குதே அப்படின்ட்டு வேகமாக சொல்லுத்தா சொல்லுத்தான்னு கேட்டி. அப்போ அம்மா சொல்லுச்சு, ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தை இருக்காங்க. அப்போ வந்து கணவன் சொல்லிட்டாரு, இனிமேல் என்னால் ஓடி உழைக்க முடியலை. அவர் வந்து விறகு வெட்டி விற்று பிழைச்சிருக்காங்க. அவர் சொல்லிட்டாரு, இனிமேல் என்னால் விறகு வெட்ட போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சான், நம்ம கும்பிட்ற சாமி கைவிடாது, நான் அதனால் நம்ம தெய்வம் நம்மளை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் வந்து அவர் வந்து படுத்து தூங்கியிருக்காரு. இந்த அம்மா கண்ணை மூடிக்கிட்டு, ஏன்னா பொம்பளை தானே யோசிக்கிறேன் அடுத்து என்ன பண்ணணும்னு அந்த அம்மா யோசிச்சுட்டு உட்காந்துருக்குது. உட்காந்துருக்கிறப்ப எல்லாரும் வந்து சரி யாசகம் கேட்குறாங்க போல அப்படின்ட்டு எல்லாரும் போட்டு போட்டுட்டு போயிருக்காங்க. போட்டதுமே இந்த அம்மா கண்ணை முழிச்சு பார்த்துருக்கு, நிறைய காசு இருந்திருக்கு. உடனே வீட்டுக்காரர் உசுப்பி, என்னங்க நம்ம கும்பிட்ற சாமி கைவிடாதுன்னு சொன்னீல்ல, இவ்வளோ பணம் இருக்குது, இந்த பணத்தை வச்சு முன்னாடி விறகு வெட்டி விற்று பழச்சோம், இப்போ இந்த காசை வச்சு விறகை வந்து வாங்கி விற்று பழப்போம் அப்படின்னு சொல்லி அம்மா அந்த அந்த அம்மா சொல்கிறாங்க அவர்கிட்ட. உடனே அம்மா சொல்லிச்சு, நீ கண்ணை மூடி இரு, நான் உன்னைய கோடீஸ்வரி ஆக்குறீட்டா அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ என்ன சொல்லுச்சுன்னா, அப்போ எனக்கு புரியலை. அப்போ அம்மா அதுக்கு அர்த்தம் என்ன சொல்லுச்சுன்னா, கண்ணை மூடினாதே நான் குறி சொல்கிறேன், அப்போ நீ கண்ணை மூடி குறி சொல்லு, நான் உன்னைய கோடீஸ்வரி ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இருந்தாங்க. அப்போ வந்து சரி தாயி கண்ணை மூடிக்கிட்டு அந்த எங்கள் அண்ணன் சனிக்கிழமை முத வாரம் ஊருக்கு போகுது. அந்த அஞ்சு நாளில் ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு குறி பார்த்துருக்கேன், இருபத்தி ரெண்டு குறி பார்த்துருக்கேன். இப்போ அம்மாடி சக்தி தானே. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை ஒரு குறினா வியாழக்கிழமை அந்த நூறுரூவா கணிக்கதே வரும், இல்லாட்டி இவங்க ரெண்டு பேரும் வருவா அம்மாவும் மையனும், இப்படித்தான் போயிட்டு இருந்துச்சு. அந்த கதை சொன்ன பிறகுதே எனக்கு இருபத்தி ரெண்டு குறி வந்துச்சு.
அம்மா சொன்ன மாதிரி மறு வாரம் எங்கள் அண்ணன் ஊருக்கு போயிடுச்சு. அதுக்குள்ளாட்டி வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லி போட்டா மேலே வண்டி சாவி வச்சு, அம்மா உனக்கு பாரமாக இருக்குன்னு வைக்கலை, என் பாரத்தை நீ இறக்கி வைப்பேன்னு வைக்கிறீ தாயி வண்டி சாவின்னு வச்சு என் மருமையிட்ட சொன்னி, அத்தை கையில் ரொம்ப காசும் இல்லைப்பா, ஆனால் மாமா கோட்டி பள்ளிக்கூடம் யாராச்சும் தெரிஞ்சு இருந்தால் சொல்லுங்கன்னு. முத சனிக்கிழமை அண்ணன் ஊருக்கு போயிடுச்சு. மறு சனிக்கிழமை வர்றப்ப எங்கள் வீட்டுக்காரரு வண்டி ஓட்டிட்டார். வண்டி உருட்ட கூட தெரியாமல் இருந்தவர். அந்த ஒரு வார்த்தை சொன்னீனா, இந்த தலை பாரத்தை மகளுக்கு இறக்கி வைமான்னு சொன்னீனா. அப்போ மறு வெள்ளிக்கிழமை ஒரு பத்து ரவுண்டு ஓட்டுறப்ப மருமையிட்ட சொல்லியிருக்காரு. ஓட்டி பழகினவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த அண்ணன் ஓட்டத்துக்கு ஒரு மாதம் ஆகும்டா அப்படின்னு சொல்லி உங்கள் மருமையை வந்து சொல்கிறாரு, என்னையா ஓட்ட ஒரு மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க அத்தை அப்படின்னு சொல்லி.
ஆ
சரியா பரவாயில்லையா ஓட்டி பழகி கொடுங்க, அவர் கொஞ்சம் க கை கூச்சப்படுறவர் பயப்படுறவர் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி. ஆனால் என் வீட்டுக்காரர் காலையில் அஞ்சரை மணி எப்போ விடிமுன்னு படுத்துருந்துருப்பார் போல, அஞ்சரை மணிக்கு இதில் ரெண்டு டர்னிங் கட் பண்ணணும், உங்களுக்கே தெரியும். வண்டி இந்த பக்கம் பார்த்து நிற்கிது, இது அவருக்கு ரிவல்ஸ் கூட எப்படி இருக்குன்னு தெரியல, அதை சொல்லி கொடுக்கவும் இல்லை. என்ன மருமேனே, அதை ரிவல்ஸும் எடுத்து எடுத்து ஓடிக்கிட்டு போயிட்டாரு.
ஆமாம் ஆ.
வண்டி சத்தம் கேட்குது, அப்படியே எனக்கு அழுகையும் கண்ணீரும் வருது. ஓடி போய் ஆத்தா மாரியாத்தா வண்டி எடுத்துக்கிட்டு போறியா, என் தலை பாரத்தை ஒரே நாள் இறக்கி வச்சுட்டியா தானே அழுதுகிட்டே ஓடி நீ பாத்துறோம். அவர் பாட்டுக்கு ஓடிட்டு போறாரு. எனக்கு அப்படியே அழுக அப்படி வருது. இந்த தாய் ஓட்டிட்டு போற, ஆத்தா நீ எடுத்து ஓட்டிட்டு போறியா, நீ எடுத்து ஓட்டிட்டு போய் பின்னாடி ஓடுனி ஓடிட்டு பாத்துறோம் ஓடி அதுக்கு மேலே ஓட முடியல, மாதிரி தூங்கிருக்கேன்னு திரும்பி வந்துட்டு. என் தாய் அன்னைக்கு முதல் நாள் சொன்ன கதையில மாதிரி அந்த பாரத்தை எனக்கு இறக்கி வச்சான். சரியா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, நம்ம என்ன அம்மாட்ட மன உருகி கேட்குறோமோ அதை அவசியம் கொடுப்பா. அதுக்காகவே நான் சொல்றேன் உங்கள்கிட்ட, மன உருகி கேளுங்க. உள்ளத்துல உங்களுக்காக ஒரு கோட்டையை கட்டுங்க, அந்த கோட்டையில வாழணும்னு ஆசைப்படுங்க எல்லாரும். என்னப்பா தம்பி, அந்த கோட்டையில வாழணும்னு ஆசைப்படுங்க. சரியா? அம்மா அவசியம் நடத்தி வைப்பா. ம் எல்லாரும் கேட்போமா அம்மாட்ட?
வண்டியே ஓட்ட முடியாத.